Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு புதிதாக விண்ணப்பங்கள் இந்த தேதி முதல் வழங்கப்படும். அதே மாதிரி அதற்கான இடங்கள் மாவட்டம் வாரியாக பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் மிக முக்கிய வாக்குறுதி பார்த்தீங்க அப்படின்னா magalir urimaithokai. அதாவது இந்த magalir urimaithokai பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் அந்த மகளிரோட வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது நேரடியாக வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் இதை நடைமுறைப்படுத்தினாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருபத்தி ஒரு தவணைகள் மாதம் மாதம் மகளிரோட வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வர வச்சுட்ருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் வந்து இதனால் பயனடைந்து வராங்க. ஸோ இதில் மேலும் பல லட்சம் மகளிர்கள் விடுபட்டதாக வந்து கோரிக்கை விடுத்த வண்ணமாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ கடந்த இரண்டு வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான எந்த ஒரு முகாம் அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணல. ஸோ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜூன் நான்காம் தேதியிலிருந்து இதற்கான விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்படும், மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற முகாம் மூலமாக இதில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் தமிழகம் முழுவதும் பார்த்திங்க அப்படின்னா இது இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஸோ இதற்கான அப்டேட் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதில் மேலும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி லட்சம் பேர் வந்து இது வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது பெற முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கு இன்று முதல் பார்த்திங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்களில் முகாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நடக்கவே இல்லை. ஸோ அதிகபட்சமாக பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி லட்சம் பேரில் பதினஞ்சு லட்சம் பேர் பார்த்திங்க அப்படின்னா புதிதாக சேர்க்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஆல்ரெடியே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு தாலுக்காவிலையும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு முகாம் ஏற்படுத்தப்பட்டு ஸோ அந்த முகாம் மூலமாக பார்த்திங்க அப்படின்னா இந்த திட்டத்தை இப்போது செயல்படுத்துகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த முகாம்களில் பார்த்திங்க அப்படின்னா விண்ணப்பம் விநியோகிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த விண்ணப்பத்தை நம்ம பூர்த்தி செய்து ஸோ அதோட பார்த்திங்கன்னா நம்மளோட ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, மின் மின் கட்டண அட்டை, அதே மாதிரி வங்கி கணக்கு புத்தகம், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, புகைப்படம் இதெல்லாம் கொண்டு நம்ம இந்த மகளிர் உது உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது போக பார்த்திங்கன்னா வங்கி கணக்கோட ஆதார் கண்டிப்பாக இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை இணைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வங்கிக்கு போயிட்டு அதை இணைச்சிக்கணும், உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு குறுஞ்செய்தி வரும். ஸோ உங்களோட விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா அப்படின்னு வரும். ஒருவேளை ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட விண்ணப்பம் ஸோ விண்ணப்பித்த தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த முப்பது நாட்களுக்குள்ளே, அதாவது magalir urimaithokai உங்களோட வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒருவேளை உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அடுத்த முப்பது நாட்களுக்குள்ளே நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான பிளேசஸ், அதாவது ஸோ எங்கே இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் நடக்குது, அதே மாதிரி எந்தெந்த மாவட்டத்தில் வந்து இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த தேதியில் நடக்குது, ஸோ எந்தெந்த பஞ்சாயத்துக்கு நம்ம இது அலோகேட் பண்ணியிருக்காங்க, எப்படி போகணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா இதில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு தனியாக வந்து எந்த ஒரு அஃபீஷியல் வெப்சைட்டும் கிடையாது. ஸோ இது மகளிர் உரிமை தொகைக்கு அப்படிங்கிறது கேஎம்யூடி அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. பட் அதில் எந்த ஒரு அப்டேஷனும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ பர்டிகுலராக நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் வந்து சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது ப்ரௌசர் போயிருங்க, பிசி அல்லது லேப்டாப், நீங்கள் உங்கள் மொபைல் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது ப்ரௌசர் போயிட்டு கூகுள் குரோம் எதுனாலும் ஓகே தான். அதில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஈரோடு அப்படின்னு டைப் பண்ணுறேன். என்னோடய மாவட்டம் ஈரோடு அப்படின்னா Erode dot nic dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு வந்துடுறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டு ஈரோடு மாவட்டம். ஸோ தமிழ்நாடு அரசு இது எல்லாமே இருக்கும். ஸோ இதில் தான் நம்ம வந்து அதை செக் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ நான் ஈரோடு மாவட்டம் அப்படின்னு ஈரோடு மாவட்டத்தை கொடுக்குறேன். ஒருவேளை நீங்கள் திருப்பூரோ கோயம்புத்தூரோ அல்லது கரூர், தென்காசி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கும் பார்த்திங்கன்னா இதுக்கான லிஸ்ட்டு இப்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் அதே எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நீங்கள் ட்ராப் டவுன் வந்தீங்கன்னா ஹோம் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு இருக்கும் பாருங்கள், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் மக்களுடன் முதல்வர் கேம்ப் ஷெட்யூல் டீட்டெயில் அப்படின்னு இருக்கும். அதை நான் ஓகே கொடுத்துக்கிறேன். அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேஜஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாக்குமே, அதாவது கேம்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் அதிக டேட்டில் நடக்குது. அதாவது ஈரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை டேட்டில் நடக்குது அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஒன்பது நாளைக்கு வந்து நடக்குது. ஓகேங்களா? இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிறது ஈரோடு மாவட்டத்தில் இருபத்தி ஒம்பது நாள் வந்து நடக்குது. ஸோ ஒவ்வொரு நாள்லையும் பார்த்திங்கன்னா எங்கே நடக்குது, எந்த பஞ்சாயத்தில் நடக்குது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்திற்கு உண்டான இந்த கேம்ப் லிஸ்ட்டு. ஸோ இந்த கேம்புக்கு போயிட்டு தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மக்களுடன் முதல்வர் திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இது ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா டே ஒன்று பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனால் தமிழக அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஜூன் நான்காம் தேதியிலிருந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழகம் முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்களில் இதுக்கான முகாம் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ அது முழுக்க முழுக்க பார்த்திங்க அப்படின்னா டிலே ஆகுது. ஸோ ஒரு மாதத்துக்கு மேலே, அதாவது நாற்பது நாட்களுக்கு மேலே ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஜூன் நான்காம் தேதி. ஆனால் இது வந்து கண்டக்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு டே ஈரோட்டில் ஜூலை பதினொன்றாம் தேதி, அதாவது அரௌண்டாக ஒரு முப்பத்தஞ்சு நாளைக்கு மேலே இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the black, எந்தெந்த பிளாக் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதே மாதிரி லொக்கேஷன், ஸோ எந்த லொக்கேஷன், இந்த அஞ்சு லொக்கேஷனுக்கு உண்டானது தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த கிராமத்துக்கு மட்டும்தான் இது வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. நேம் ஆஃப் the panchayat covered இந்த கேம்ப், எந்தெந்த பஞ்சாயத்து வந்து இதில் கவர் ஆகுது. அதாவது ஈரோடு எக்ஸாம்பிள் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டே ஒன்றில் நடக்குது அப்படின்னா சென்னிமலை அப்படின்னா அந்த லொக்கேஷன் டீட்டெயில், அதாவது கேம்ப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லொக்கேஷனில் வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த பஞ்சாயத்தோ அந்த பஞ்சாயத்து கொடுத்துருவாங்க. அந்த பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய நியரஸ்ட் பஞ்சாயத்தும் பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணலாம், இந்த கேம்பில் நீங்கள் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாலஞ்சு அந்த பஞ்சாயத்தை உள்ளடக்கியது தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் கேம்ப்பாக இருக்கும். சரிங்களா? அதில் இன்சார்ஜ், அதாவது ஆஃபீஸர், அவங்களோட டெசிக்னேஷன், மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நோடல் ஆஃபீஸர் மொபைல் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி டே ஒன் டே ஒனில் எத்தனை பக்கம் நடக்குது, டே டூவில் எத்தனை பக்கம் நடக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட தாலுக்கு வந்துருச்சு, அந்த பிளாக் வந்துருச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் பார்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னாலும் மறுபடியும் இங்கே பாருங்கள், சென்னிமலை இருக்கும். ஓகேங்களா? சென்னிமலை ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த ஏரியா நடக்குது. இப்போ பவானி அப்படின்னா பவானியில் ஸோ ஒரு ஏழு எட்டு நாளாக வந்து நடக்குது. ஓகேங்களா? அது எந்தெந்த டேட்டு அது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு பக்கம் பார்த்திங்கன்னா, அதாவது சென்னிமலை ஒன்றாம் தேதி நடக்குது, பன்னிரெண்டாம் தேதி நடக்குது, பதினாறாம் தேதி நடக்குது. ஸோ விடுபட்ட அந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நடக்கும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாக்லன்னா அந்த பஞ்சாயத்தில் ஒரே டைம் மட்டும்தான் நடக்கும். ஸோ அந்த பஞ்சாயத்துக்கு, அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஏங்கிற ஒரு பஞ்சாயத்து ஈரோட்டில் இருக்குது அப்படின்னா சென்னிமலையில் இருக்குது, சென்னிமலை பிளாக்கில் ஏங்கிற ஒரு பஞ்சாயத்துக்கு நாளைக்கு நடக்குது அப்படின்னா மறுபடியும் அந்த பஞ்சாயத்துக்கு நடக்காது, ஏங்கிற பஞ்சாயத்துக்கு நடக்காது. ஒரே ஒரு டைம்ஸ் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மக்களோட முதல்வர் ஸ்கீம், அதாவது முகாம் வந்து கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதனால் நீங்கள் பயனடைந்துக்கலாம். இந்த கேம்புக்கு நீங்கள் போனீங்க அப்படிங்கிற பட்சத்துலேயே கண்டிப்பாக உங்களுக்கு மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படின்னு சொல்கிற இந்த திட்டத்தின் மூலமாகவே உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் போகும்போது உங்களோட ஆதார் அட்டை, அதே மாதிரி உங்களோட ரேஷன் கார்டு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மின் கட்டணம், அது போக ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பரு, வங்கி கணக்கு புத்தகம், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மக்களுடன் முதல்வர் ஸ்கீமுக்கு போயிட்டு அங்கே வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஈரோடு மாவட்டத்துக்கு மட்டும் இல்லாமல் தமிழகம் அனைத்திற்குமே பொருந்தும் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டை பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட், அதாவது இதில் திருப்பூர் அப்படின்னா Tiruppur dot N I C dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு வந்துடணும். ஓகேங்களா? அதோட லிங்க் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒவ்வொரு மாவட்டத்தோட லிங்க்கு எப்படி நம்ம போய் செக் பண்ணுறது, அது எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கீழே வந்து இந்த மாதிரி மக்களோட முதல்வர் கேம்ப் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அப்டேட் பண்ணுவாங்க டூ ஆர் த்ரீ டேஸில். ஸோ இங்கே சர்ச் பாக்ஸ் ஒன்று இருக்கும். இந்த சர்ச் பாக்ஸில் கீழே மக்களுடன் முதல்வர் அப்படின்னு நீங்கள் இங்கே டைப் பண்ணணும். டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மக்களுடன் முதல்வர் ஸ்கேம் இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து இதோட ரிசல்ட் வரும். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.